வணக்கங்க. என் பேர் விமலா. நான் வந்து இந்த ALP class 2425 BC இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணதில் என்னோடய ரோல் நம்பர் வந்து 149. எனக்கு வந்து இந்த கிளாஸ் பற்றி எதிர்ச்சியாக இன்டர்நெட்லேருந்து பார்த்து அந்த வெப்பேஜுக்கு போனப்போ தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ரோல் பண்ணேங்க. ரொம்ப ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரே ஒரு வாட்டி வீடியோ பார்த்துருக்கேன். எனக்கு அப்போ வந்து ஹாரோஸ்கோப்பில் வந்து ரொம்ப நம்பிக்கையோ இன்ட்ரெஸ்ட்டோ இருக்கலை. பட் இந்த வருஷம் நிறைய இந்த எலெக்ஷனு, வார் ப்ரெடிக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்த்தப்பறம் ஓகே இதில் ஏதோ இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. திடீர்னு அன்றைக்கி ப்ரௌஸ் பண்ணும்போது நான் வந்து இந்த கிளாஸில் சேர்ந்துட்டேன். முதல் முதல்ல எனக்கு இந்த கிளாஸில் சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் பொதுவுடை ஐயா மூர்த்தி அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கிறேங்க. இந்த கிளாஸ் வழியாக எனக்கு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஏற்கனவே ஒரு சில விஷயத்தில் வந்து அரைக்குறையான புரிதல் இருந்தாலும் அது ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோன்னு தெரியாதது இந்த கிளாஸ் கற்றுக்கும்போது ரொம்பவே நல்லா புரிஞ்சுது. அந்த சிம்பிளாக வந்து ஒரு கேள்வின்னு கேட்கறதுல வந்து நம்மளோட எப்படி கேட்குறோங்கிறத நம்ம மாற்றிக்கிறதுலையே நமக்கு வந்து எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட வேண்டியிருக்கு, நம்ம எந்த அளவுக்கு நம்மளை அறியாமல் யோசிக்காமல் நம்ம சாதாரணமாக பேசுகிறோம், நம்ம பேசுகிறதுலேருந்தே நம்ம எத்தனை ப்ராப்ளம்ஸ் நமக்காக க்ரியேட் பண்ணிக்கிறோம், அல்லது நம்மளோட எண்ணத்தை நம்ம மாற்றிக்காமல் அதே இதில் நிலையிலே இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து எப்படி பிரச்சனையை வளர்த்து விட்டுக்கிறோம், இந்த மாதிரி விஷயம்லாம் கூட எனக்கு வந்து இந்த கிளாஸ்லேருந்து புரிதல் கிடச்சிது. பட் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனால் என்னால் அந்த முக்கியமான கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண முடியாமல் போச்சு. என்னோடய கோச் தாமரை மேம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க டைமுக்கு வந்து she prompted me what to do. இந்த மாதிரி நான் கிளாஸ் மிஸ் பண்ணது இப்போ நான் மறுபடியும் அந்த பேசிக் கிளாஸில் என்ரோல் பண்ணி இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சுச்சுவேஷன் ஹோப்ஃபுல்லி இந்த வாட்டி வந்து நான் சேர்ந்தது வந்து என்னை கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சாஃப்ட்வேரும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி பழகிட்டுருக்கேன். அந்த நடுவில் கிளாஸ் மெசேஜஸ்லாம் மிஸ் பண்ணதுனால நான் இப்போ தான் சாஃப்ட்வேர் போன வாரம் தான் அதை பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பழகிட்டுருக்கேன். சாஃப்ட்வேர் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி நம்மளால் அதை பார்த்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது டேப்ஸுக்கு போகிறப்ப அந்த வேறு வேறு இன்ஃபர்மேஷன் எவ்வளோ இருக்குங்கிறத வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு முக்கியமான வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய விஷயம் வந்து தேடுதல் இருந்தது. அந்த தேடுதலுக்கெலாம் இது ஒரு பதிலாகவும் வாழ்க்கையில் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எப்படி போகணுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழிகாட்டியாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தினாலையும் கடவுளோட அருளாலையும் இதை நல்லா கற்றுக்கிட்டு என்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. பொதுவுடை ஐயா மூர்த்திகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்ஸுங்க.